கிறிஸ்துவில் அன்பானவர்களே, இன்றைக்கு தேவ நற்செய்தி அதிகாரம் 7 இறைவசனம், மத்தேயு அதிகாரம் 7 இறைவசனம் 21 என்னை நோக்கி ஆண்டவரே ஆண்டவரே என சொல்பவரெல்லாம் விண்ணரசுக்குள் செல்வதில்லை, மாறாக விண்ணகத்தில் உள்ள என் தந்தையின் திருவுள்ளம்படி செயல்படுவரே செல்வர் என்றார். ஸோ நம்ம வந்து ஆண்டவர் இயேசு கிறிஸ்து என்ன சொல்கிறாரு? ஆண்டவரே ஆண்டவரே என்று நீங்கள் வந்து மனப்பாடம் பண்ணி ஜெபிக்கிறதுனால நீங்கள் விண்ணரசுக்குள் போக முடியாது. தந்தையுடைய திருவுள்ளம் வந்து அவர் எப்படி வந்து தம் மக்களுக்காக வந்து இந்த உலகத்துக்கு வந்து மக்கள் மேலே பரிவு கொண்டு அவங்க எப்படி அடிமைத்தனத்திலிருந்து அவங்கள மீட்டு, பாவ நிலையிலிருந்து அவங்கள மீட்டு அவங்கள நேர்மையாக எப்படி வாழ செய்தாரோ அது மாதிரி தான் நம்மளும் வந்து வாழ செய்யணும். அதுதான் வந்து கிறிஸ்தவ பிள்ளைகள். ஞானஸ்தானம் பெற்றவங்க நம்ம வந்து சும்மா உதட்டளவு வந்து ஆண்டவரை பேசிட்டு அப்புறம் உள்ளத்தளவு நம்ம தூரமாக இருக்கக்கூடாது. உதட்டில் என்ன சொல்கிறோமோ அதுதான் நம்ம உள்ளத்துலேருந்தே வரணும். ஸோ அது மாதிரி நம்ம சொல்லும் செயலும் ஒன்றா இருக்கணும்னு சொல்லி ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம்ம கிட்ட எதிர்பார்க்குறாரு. அதுதான் சொல்கிறார், ஆண்டவரே ஆண்டவரே என்று சொல்பவர்களாம் மின்னரசுகள் போக முடியாதுன்னாரு. மின்னரசுகள் யார் போக முடியும்? ஆண்டவர் என்ன வார்த்தையை சொன்னாரோ அதை நேர்மையாக உண்மையாக கடைபிடிச்சு அதுபடி வாழ நம்ம வந்து கற்றுக்கணும். அதுக்கு தான் ஆண்டவர் வந்து நம்ம அந்த சிலுவையில் ஒரு சொட்ட ரத்தம் கூட சிந்தாமல் அவர் வந்து சிந்தி ஒரு ரத்தத்தை சிந்தி அவர் தன் உயிரை கொடுத்து நம்மளை மீட்டிருக்காருன்னு காரணம் நம்ம மேலே அவர் வச்சுக்கிற இரக்கம் பரிவு தான். ஸோ ஏன் அதனால தான் அவர் அந்த மாதிரி உயிரை கொடுத்து வந்து நம்மளை காப்பாற்றிருக்காரு. ஸோ அவங்கள நம்ம அவர் சொன்னது என்ன சொன்னார்? நீங்கள் என் சீடன்னு சொன்னால் நீங்கள் வந்து என்னை போல துன்பங்கள் பட்டாலும் பிறருக்கு ஆன்மாக்களை அறுவடை செய்யவும், ஆன்மாக்களுக்கு நல்ல உணவளித்து அவங்கள சமுதாயத்தில் நல்ல பிள்ளையாக வாழ செய்யவும், நல்ல ஒழுக்கமாக வாழ செய்யவும் தான் அவர் சொன்னார். அவர் படிப்பறிவு வேறு, கடவுளின் ஞானம் வேறு. ஸோ கடவுள் ஞானம் இருந்தால் தான் இந்த உலகத்தில் நம்ம வந்து நல்லா 100 வயசு வாழ முடியும், சமுதாயத்தை வந்து கட்டி காக்க முடியும். ஸோ அதனால் நல்லா ஆண்டவர் நம்மக்கிட்ட அவர் எதிர்பார்க்கறது என்னென்னா, ஒரு உணர்வோட வந்தமா போனோமா இல்லாமல் மக்களுடைய உணர்வை புரிஞ்சு அதுக்கேற்றவாறு மக்களுக்கு வந்து நல்வழியை கொண்டு போகிறது தான் நம்மளுடைய கடமை. நம்ம அதான் நம்ம சீடத்து வேலையாக தான் கடவுள் நம்மளை வந்து நல்லா காப்பாற்றி முன்னே வழி நடத்துவார். மேலே மக்களை வந்து இறை நம்பிக்கைக்கு கொண்டு வரணும். அதிலே அதிகாரம் 24 பாரு, ஏழாம் அதிகாரம் 24வது வசனம், நான் சொல்லும் வார்த்தைகளை கேட்டு இவற்றின்படி செயல்படுகின்ற எவரும் பாறை மீது தன் வீடை கட்டிய அறிவாளிக்கு ஒப்பாவென்றார். அதாவது ஆண்டவர் இஸ்ரவேல் தேவன் சொன்ன வார்த்தையை நம்ம கடைபிடித்து அதன்படி நம்ம வந்து வாழ்க்கையை நடத்தினா பாறையை மீது வீடு கட்டினுக்கு ஒப்பாங்கன்னு சொல்கிறாரு. அதாவது அதிலே அதிகாரம் 7வது அதிகாரம் 25 சொல்கிறாங்க, மழை பெய்தது, ஆறு பெருகெடுத்து ஓடியது, பெருங்காற்று வீசியது, அவை வீட்டின் மேல் மோதியது, அது அழியவில்லை. ஸோ பாறை மீது, கற்பாறை மீது வீடு கட்டியது. அதாவது என்ன சொல்ல வரேன்னா, மணல் இல்லாமல் வீடு கட்ட முடியாது, அது வேறு. ஆனால் கற்பாறை மீது வீடு கட்டியவர்களுக்கு இப்போ எந்த மழை வந்தாலும் சரி, யார் எது இப்போ கூட மழை சீசன் தான், எது மழை வந்தாலும் எந்த புயல் வந்தாலும் அவங்கள அழிக்க முடியாதுன்னு சொல்கிறாரு. அதனால் கற்பாறை மீது வீடு கட்டினா தான் அது அழிக்க முடியாது, மணல் மீது வீடு கட்டினா அது அழிஞ்சிருன்றாரு. அதில் 26இல் சொல்கிறார், நான் சொல்லும் இந்த வார்த்தையை கேட்டு இவற்றின்படி செயல்படாத எவரும் மணல் மீது தன் வீட்டை கட்டி அறிவாளிக்கு ஒப்பாவன்றார். மணல் மீது வீடு கட்டினா என்ன ஆகும்? சண்டி போயிடும். ஸோ அது மாதிரி தான் ஆண்டவருடைய வசனத்தை அது வந்து ஆண்டவரே ஆண்டவரே அப்படின்னு சொல்லாமல் அதை வாழ்வாக்கி அதன்படி நம்ம வாழ்க்கையில் நடந்து போனால் தான் அது பாறை மீது, கற்பாறை மீது கட்டின ஒரு வீடாக நான் அமையன்னு சொல்கிறாரு. அதில் ஸோ இப்போ நான் என்ன சொல்ல வருதுன்னா, ஆண்டவரே ஆண்டவரே என்று நீங்கள் வந்து சொல்கிறதெல்லாம் வந்து அவருக்கு ஏற்றுக்க மாட்டார். அவர் வந்து கற்பாறை மீது வீடு கட்ட பொறுப்புக்கு ஒப்பாவர்னு சொல்கிறாரு. கற்பாறை மேல், பாறை மேல் தான் வீடு கட்டுற முடியும், மணல் மீது வீடு கட்டக்கூடாது அப்படின்னு சொல்கிறாரு. அது மாதிரி நம்மளை வந்து வாழ்க்கையில் வந்து கற்பாறை மேல் வீடு கட்டி நன்றாக வாழ்வோம், சமுதாயத்தை காப்பாற்றுவோம், சமுதாயத்துடைய ஆன்மாக்கள் அறுவடை செய்து நம்ம அனைவரையும் ஆண்டோடைய இறை நட்சத்திரத்தை கொண்டு வர அவங்க அனைவரையும் நம்மை கொண்டு வரவும், மனதை டிப்ரெஷன்லேருந்து அவங்களுக்கு மாற்றி நல்வழி காட்டவும் அவர் நம்மளை ஏற்படுத்தியிருக்காரு. ஸோ அதனால் நம்மளை வந்து ஒரு நற்செய்தியாளராக நம்ம வந்து சென்று ஊரெங்கும் உலகெங்கும் சென்று அவர் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து எப்படி ஊரெங்கும் நகரெங்கும் சென்று நற்செய்தி அறிவித்தாரோ அதே மாதிரி நம்மளை வந்து உலகெங்கும் ஊரெங்கும் சென்று நற்செய்தி அறிவித்து ஆண்டவருடைய பணியில் நம்ம நடப்போம். அவர் நம்மளை பாதுகாத்து ஆசீர்வதிப்பார். ஆமென்.